எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. வேட்டையன் உண்மையிலேயே வந்து செம்மையான ஒரு படமாக தாங்க இருக்க போகுது. ஸோ rajini சார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்து இந்த படத்தில் வந்து காப்பாக நடிக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து காப் அந்த கேரக்டரை வந்து rajini சார் வந்து வேறு மாதிரி பண்ணி விட்டு போயிடுவார். எல்லா அளவுக்கு கூட இந்த காப் ரோலை வந்து இவர் வந்து சும்மா சர்வசாதாரணமாக எந்த படத்துலையுமே பண்ணவே மாட்டார். ஆனால் இந்த படத்தில் வந்து இந்த ரோலை வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இவர் வந்து ப்ரெசன்ட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது தான் நான் ரொம்ப பெருசாக இந்த படத்தில் நான் எதிர்பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து rajini சாரோட காஸ்டியூம்லாம் பார்க்குறப்ப உண்மையிலேயே இந்த படம் வந்து நான் மகான் அல்ல, நான் சிவப்பு மனிதன், இந்த மாதிரி ரெண்டு படம் இருக்குல்ல, இந்த ரெண்டு படத்தோட அந்த ஜானர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரிவெஞ்சு தான். ஸோ அப்படியாப்பட்ட ரிவெஞ்ச் எடுக்கிற ஒரு படமாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டும் இருக்குது. பட் ஆனால் வந்து இந்த படம் உண்மையிலேயே வந்து எதை பற்றி பேச போகுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நிறைய தடவை நான் தேட ஆரம்பித்தேன். எல்லா தடவையும் நான் வந்து தேடினப்பெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரே இன்ஃபர்மேஷன், இந்த படம் முழுக்க முழுக்க போலி என்கவுண்டரை பற்றின ஒரு படம். ஸோ இதுக்கு எதிராக rajini சார் வந்து நிறைய பேர்த்த வேட்டையாடுறாரு இந்த படத்தில் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து உறுதியான ஒரு விஷயந்தான். ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்கள் ஒரு டைரக்டராக இருக்கிறதுக்கு முன்னாடி அகரம் ஃபவுண்டேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அகரம் ஃபவுண்டேஷனில் இவர் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தனியார் பத்திரிக்கை ஆஃபீஸில் இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவரோட ட்ராவல் இருந்திருக்கு. ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கையில் எடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து இவரோட முதல் படம் வெளில வரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு சில ஆர்டிக்கிளில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஏன்னா இவர் டைரக்டராக வரணும் அப்படின்னு முடிவு பண்ண அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் ஒவ்வொரு படமாக டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதுவும் ஒரு ரியலாக நம்ம இந்திய நாட்டில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத முன்னாடியே நமக்கு வந்து தெரியப்படுத்திட்டாரு. ஆனால் அந்த டைமில் வந்து இவர் சொன்னப்போ rajini சார் இந்த படத்தில் வந்து கமிட் ஆவார், லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த படத்தை வந்து தயாரிக்கும், டிஜே ஞானவேல் அப்படிங்கிற இந்த ஒரு பேர் வந்து இந்தியா லெவலில் பேசப்படுற ஒரு பேராக உருவெடுக்கும் அப்படின்னு வந்து ஞானவேல் அவர்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல. ஸோ அவர் சொன்னதை வச்சு பார்க்குறப்ப, நம்ம ஒரு சில ஆர்டிக்கிள்லாம் வச்சு படித்து பார்க்குறப்ப இந்த படம் முழுக்க முழுக்க போலி என்கவுண்டரை பேஸ் பண்ணி தாங்க இருக்க போகுது. இந்த வேட்டையன் படத்தை பற்றி நான் வந்து ஸ்டார்டிங், அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த சமயத்துலேருந்து இந்த படத்தோட ஃபைனல் ஷெடியூல் போயிட்டுருக்கு அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன் சொன்ன அந்த வீடியோவில் கூட இதை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனால் கான்ஃபிடண்ட்டாக நான் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மேலோட்டமாக தான் நான் சொல்லியிருப்பேன். பட் இந்த வீடியோவில் நான் கான்ஃபிடண்ட்டாகவே சொல்கிறேன், இந்த படம் முழுக்க முழுக்க இப்படி தான் இருக்க போகுது. ஸோ பர்ஃபெக்டான ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த படம் வந்து போலி என்கவுண்டரை பேஸ் பண்ண ஒரு படமாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் மகானல்ல சிவப்பு மனிதன் இந்த ரெண்டு படத்துலையுமே rajini சாரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா செம்ம வைலன்ஸாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ரெண்டு படத்துலையும் கண்டிப்பாக இவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்போ கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தீயாக தான் இருக்கும். ஆனால் இந்த நான் சிவப்பு மனிதனில் வந்து rajini சார் பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ, பெரிய குற்றங்கள் பண்ணுறாங்களோ, பெரிய பெரிய தப்பான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து எப்படி வந்து இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து செயல்பட்டுட்ருக்காங்க, மக்களுக்கு எப்படி துன்புறுத்தலை ஏற்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி நபர்களை நைட் டைமில் நான் சிவப்பு மனிதனில் rajini சார் வந்து வேட்டையாடுவாப்புல. ஸோ அந்த படத்தில் ராபின்ஹுட் அப்படிங்கிற அந்த பேர் வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த படம் வெளில வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ கூட நான் இந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா அதுதான் ராபின்ஹுட் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தை மக்கள் யாரும் மறக்கலை அப்படிங்கிறது உதாரணம். ஸோ இந்த படம் இப்படி இருந்துச்சு. அதே மாதிரி நான் மகான் அல்ல அப்படிங்கிற இந்த படத்தில் இதுவும் வந்து ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். பட் ஆனால் இந்த படத்தில் வந்து rajini சார் வந்து பர்டிகுலர் போர்ஷனுக்கு அப்புறமா rajini சார் வந்து பிளைண்டாக வந்து ஆக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனி டைமும் வந்து கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா rajini சார் வந்து சம்மந்தமான அந்த வேட்டையன் படத்தோட போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ கூலிங் கிளாஸ் கழட்டின மாதிரி எந்த ஒரு போஸ்டருமே இவங்க வந்து ரிலீஸ் பண்ணல. இதுவும் இல்லாமல் குறி வச்சா தப்பவே தப்பாது அப்படிங்கிற இந்த டைலாக் அடிக்கடி வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறப்பெல்லாம் மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப உண்மையிலே வந்து இந்த படத்தில் rajini சார் வந்து பிளைண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர், அதாவது சினிமா சம்மந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து டீகோடிங் பண்ணுறாங்களே அந்த நபர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த பிளைண்டுங்கிற இந்த மேட்ரு நான் சிவப்பு மனிதன் மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு விதமான ரிவெஞ்சை வந்து rajini சார் வந்து கையில் எடுப்பார். அப்புறம் இந்த படம் முழுக்க முழுக்க போலி என்கவுண்டர் பேஸ் பண்ணி இருக்கிறது. அப்புறம் இந்த படம் முழுக்க முழுக்க rajini சார் கெரியர்லேயே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் காப் ரோலில் இவர் நடித்து வெளில வர ஒரு படம் அப்படிங்கிற இந்த விஷயம்லாம் வந்து ஓரமாக வச்சுட்டு இது பர்டிகுலராக ஜெயிலர் படத்தில் பார்த்த rajiniயோட கேரக்டரை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த படத்தில் rajini சார் கேரக்டரு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு விதமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒரு படமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த படம் மக்கள் மத்தியில், இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பேசும் பொருளாக இந்த படம் கண்டிப்பாக வந்து உருவெடுக்கும். நிறைய பேர் வந்து பேசுவாங்க. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா டிஜே ஞானவேல் அவர்களோட ரொம்ப வருஷத்துக்கு கனவு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை பர்டிகுலராக rajini சாரை வச்சு தான் எடுக்கணும்னு இவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இவர் வந்து ஆரம்ப காலத்தில் இப்படி ஒரு கதையை தான் இவர் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்த நான் பதிவு பண்ணேன். பட் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை rajini சார்கிட்ட வந்து கொண்டு போகணும்னா முதல்ல வந்து ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அதனால தான் டிஜே ஞானவேல் அவர்கள் ஜெய்பீம், அப்புறம் வந்து கோடியில் ஒருவன், கூட்டத்தில் ஒருவன் அப்படிங்கிற அசோக் செல்வன் வச்சு ஒரு படம் பண்ணாப்புல. பட் ஜெய்பீம் படம் தான் வந்து rajini சார் பக்கத்தில் டிஜே ஞானவேலை கொண்டு போய் சேர்த்துச்சு. இதுவும் இல்லாமல் இவர் நல்ல டைரக்டர் அப்படின்னு வந்து சூர்யா சைடு இவருக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஏன்னா அகரம் ஃபவுண்டேஷனில் கிட்டத்தட்ட வந்து 5-6 வருஷமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஞானவேல் இவருக்கு வந்து நல்ல பேர் இருக்குது. அதனால் வந்து இவர் உண்மையிலே வந்து நம்பகத்தன்மை ஒரு டைரக்டர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை ஹோல் இண்டஸ்ட்ரியை கொடுத்துருக்காங்க. அதனால தான் rajini சார் வந்து இவரோட 170வது படத்தோட டைரக்டர் இவர் தானே டிக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் ஸ்டார்ட் ஆன அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, வேட்டையனுக்கு பெருசாக எந்த ஒரு ஹைப்புமே இல்லை, வேட்டையன் அந்தளவுக்கு வந்து ஜெயிலர் மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரு படமாக இருக்குமா, அந்தளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குற ஒரு படமாக இருக்குமா அப்படிங்கிறத கணிக்கவே முடியல. வேட்டையன் எந்த மாதிரி இருக்க போகுது, வேட்டையன் உண்மையிலேயே வந்து கமர்ஷியல் ரீதியான ஒரு படமாக இருக்குமா, இல்லைனா வந்து வேற ஒரு கலரில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிற ஒட்டுமொத்த கருத்துலேயும் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஆணித்தரமாக வந்து சேம் ஆகிட்டே இருக்குது. வேட்டையன் உண்மையிலே வந்து அடுத்த அண்ணாத்தை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் இவங்க வந்து தலையை சுற்றி மூக்க தொட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மை என்னென்னா, வேட்டையன் இவங்க நினைக்கிற மாதிரி, அதாவது rajini சாரோட ஹேட்டர்ஸ் நிறைய பேர் வந்து வேட்டையன் படம் வந்து ஃபெயிலியரை தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி நபர்கள் நினைக்கிற மாதிரி இந்த படம் உண்மையிலே வந்து ஃபெயிலியரை தழுவ போகிறதே கிடையாது. இந்த படம் வந்து இந்திய சினிமாவின் முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்கிற அந்த லிஸ்ட்டில் இந்த படம் வந்து இணைய போகுது. என்ன காரணம்னா, rajini சார் வந்து சமீப காலமாக வந்து சரியான ஒரு வெற்றி படம் கொடுக்கவே இல்லைன்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ விமர்சனமும் பார்த்தீங்கன்னா இவரோட அந்த ஏஜெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி இவருக்கு வந்து வயசாச்சு, இனிமேட்டு இவரால் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்போ உள்ள யங்ஸ்டருக்கு போட்டி போட முடியாது, தயவு செஞ்சு ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. பட் ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு படம் இந்த மாதிரி விமர்சனத்துக்கு அனைத்துக்குமே வந்து பதிலடி கொடுத்துச்சு. இந்த ஜெயிலர் படம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் rajini சார் திரும்ப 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 இண்டஸ்ட்ரியில் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாரு. ஆமாங்க, இந்த ஜெயிலர் படம் மாதிரி தான் திரும்ப திரும்ப இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறார். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு படமாக தாங்க இந்த படம் வந்து இருக்க போகுது. சோர் ஷாட்டாக சொல்கிறேன், ஜெயிலர் படத்தோட வசூலை கண்டிப்பாக இந்த வேட்டையன் படம் முறியடிக்கும். 2023 இண்டஸ்ட்ரி பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படமாக ஜெயிலர் படம் எப்படி உருவானுச்சோ அதே மாதிரி 2024 இந்த வேட்டையன் படம் இண்டஸ்ட்ரியில் பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படமாக உருவெடுக்கும். இது என்னோட தனிப்பட்ட முறையான ஒரு கருத்து. ஸோ இந்த கருத்து வந்து உண்மையிலே வந்து பொய்யாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா rajini சாரோட அந்த கதை தேர்வு வந்து அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு ஜெயிலர் படம் வெற்றிக்கு அப்புறமா. ஸோ ஒவ்வொரு விஷயமா இவர் கதையில் வந்து பார்த்து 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 எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு கதையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து இவரை பொறுத்த வரைக்கும் இவர் எந்த மாதிரி ஒரு படங்கள் நடிப்பார் அப்படின்னு யாராலுமே கணிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கதை உள்ள படங்களில் தான் இவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா இந்த மாற்றத்தை வந்து இவர்கிட்ட என்னால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஸோ இந்த வேட்டையன் படம் உண்மையிலே வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஒரு டானிக்க மாதிரி, உண்மையிலே டானிக்க மாதிரி. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ லால் சலாம் படம் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் மூலமாக வெளில வந்து rajini சார் வந்து கேமியோ பண்ணி இந்த படத்தோட வசூல் இவங்க எதிர்பார்த்த அந்த வசூலை வந்து அடையவே இல்லை. ஆனால் படம் வந்து லாஸ் ஆகவே இல்லை, ஓரளவுக்கு ப்ராஃபிட் மூவியாக வந்துருச்சு. பட் ஆனால் வந்து இவங்க எதிர்பார்த்த அந்த வசூல் இருக்குல்ல, அதை வந்து இந்த படத்தால் கொடுக்கவே இல்லை. சாலிட்டாக சொல்ல போனால் 150 க்ரோ இந்த படம் கலெக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தாங்க. பட் 150 க்ரோ அப்படிங்கிற இந்த இமாலய ஒரு இலக்கை வந்து இந்த லால் சலாம் படம் அடையவே இல்லை. இத்தனைக்கும் rajini சார் வந்து கேமியோ பண்ண ஒரு படம். பட் ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த வேட்டையன் படம் ஃபுல்ஃபில் பண்ண தான் போகுது. ஸோ லால் சலாம் படத்தில் rajini சார் வந்து பேர் அடிபட்டுச்சு. எப்படி பார்த்தாலும் லால் சலாம் படம் rajini சார் படம் தானே. அதனால தான் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து இவர் நடிக்கிறேன்னு சொன்னதுனால இந்த படத்தை வந்து தயாரித்தாங்க அப்படிங்கிற பேர் வந்து அடிபட்டுருச்சு. ஸோ இதுக்கு வந்து பதில் சொல்கிற இடத்துல rajini சார் வந்து இருக்கார். ஸோ இந்த விட்டக்குறை தொட்டக்குறை இருக்குல்ல, இந்த விஷயத்தை வந்து இந்த வேட்டையன் படத்தில் rajini சார் வந்து லால் சலாம் படத்தோட அந்த விட்டக்குறை தொட்டக்குறைக்கு பதிலாக திருப்பி கொடுக்க போகிறாரு இந்த படத்தில். ஸோ இந்த படத்தோட வசூல் தோராயமாக வந்து 700 கோடியை கலெக்ட் பண்ணுற ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டிஜே ஞானவேலுகளோட மேக்கிங் எப்படின்னு வந்து ஜெய்பீம் மூலமாக நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அதனால இந்த படத்தோட மேக்கிங்கும் செம்ம லைவாக தான் இருக்கும். எல்லளவுக்கு கூட ஒரு விதமான உண்மைத்தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்தில் சொல்ல போகிறதே கிடையாது. ஸோ ஜெய்பீம் படத்தில் இந்த காலண்டர் மேட்ரு வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு, பேசும் பொருளாக மாறுனுச்சு. என்ன காரணம்னா தெரிஞ்சோ தெரியாமலோ யார் செஞ்ச ஒரு சூழ்ச்சியோ தெரில, செட்டில் வந்து இப்படி ஒரு தப்பு வந்து நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த தப்பு வந்து பல பேர் சுட்டி காட்டி அந்த காலண்டரில் இருந்த ஒரு சில தப்பை வந்து சரி பண்ணி, ஸோ இப்படி வந்து இந்த படத்தில் எந்த ஒரு தப்புமே நடக்க போகிறதே கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காரு டிஜே ஞானவேல். ஸோ ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ rajini சார் வந்து நடிக்கிறதுனால கண்டிப்பாக யாருமே வந்து ஜெய்பீமில் கொடுத்த அந்த கான்ட்ரவர்சியான ஒரு விமர்சனம் மாதிரி இந்த படத்தில் யாருமே கான்ட்ரவர்சியான ஒரு விமர்சனம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இவர் வந்து உறுதியாக இருக்கார். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு வெளில வர்றதுனால இங்கே நிறைய பேர் வந்து இது rajini சார் படமாக இருக்குமா, ஏன்னா நாங்கள் பெருசாக வந்து ஸ்டைலான ஒரு மாசான ஒரு கமர்ஷியலான ஒரு ஆக்ஷன் படத்தை தான் நாங்கள் இவர்கிட்டருந்து எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் உள்ள ஒரு படமாக இந்த படம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் வந்து அதுக்கு என்னால் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியும். இந்த படம் முழுக்க முழுக்க 50% டிஜே ஞானவேல் படமாகவும் இருக்கும், 50% rajini சார் படமாகவும் இருக்கும். என்ன காரணம்னா, டிஜே ஞானவேல் அவர்கள் கதை சொன்ன அந்த நாள்லேருந்து இந்த படம் இப்போ முடிகிற தருவாயில் இருக்குது. ஸோ இந்த நாள் வரைக்கும் rajini சாருக்காண்டி எந்த ஒரு விஷயமும் கொண்டு வரக்கூடாதுன்னு rajini சார் ஆல்ரெடி டிஜே ஞானவேல்கிட்ட சொல்லிட்டாப்புல. இவர் எப்படி இந்த படத்தை எடுக்கணும்னு ஆசைப்படுறாரோ அப்படியே இந்த படத்தை எடுக்க விடுங்க அப்படின்னு வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் சொல்லிட்டாங்க. ஸோ சாருக்காண்டி கதையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்தவில்லை. ஸோ சாருக்காண்டி எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மாசான சீனும் இந்த படத்தில் சேர்க்கப்படவில்லை. ஸோ சாருக்காண்டி எதுவுமே இந்த படத்தில் செய்யவே இல்லைங்க. ஸோ எல்லாமே இயற்கையாக தானாக வந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்து முடிய போகுது. ஸோ நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் இவர் எப்படி கதையில் வந்து தலையிடாமல் இருப்பார்? ஏன்னா இவரோட மார்க்கெட்டை தக்க வைக்கிறதுக்காண்டி இவர் சின்ன சின்ன ஐடியாக்கள் கொடுக்கத்தானே செய்வார், இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு ஒரு சில அதிமேதாவிகள் சொல்லுவாங்க. பட் ஆனால் உண்மை என்னன்னா, இவரோட மார்க்கெட்டை யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எந்த படம் வந்தாலும் சரி, எத்தனை படம் தோல்வி படம் கொடுத்தாலும் சரி, rajini சாருக்கு இருக்கிற அந்த மார்க்கெட்டு இந்திய சினிமாவில் அப்படியே தான் இருக்கும். அந்த இடத்த அடைய யாராலையுமே முடியாது. அந்த இடத்த இவர் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஜெயிலர் படம் வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் வந்து நெகட்டிவான விமர்சனம் பேசின வாயெல்லாம் வந்து பாசிட்டிவான விமர்சனத்தை rajini சார் பேச வச்சார்ல, அதே மாதிரி தான் இங்கே நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்களே, இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாங்க இது rajini சார் வந்து இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே தலையிடவே இல்லை, பார்த்தாலே தெரியுது. ஏன்னா இவ்வளோ பெரிய மாசான ஒரு ஹீரோ வந்து இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் வந்து செய்வார்னு நான்லாம் எதிரே பார்க்கல. எந்த படத்துலையுமே இவர் வந்து செய்யலை. இப்படி ஒரு rajiniயை நான் எந்த படத்துலையுமே பார்க்கவே இல்லைங்க. உண்மையிலேயே கிட்டத்தட்ட 73 ஏஜில் இவர் இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரு படத்தை நான் பார்ப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஜெயிலரில் கூட சும்மா அசால்ட்டாக நடந்து வந்ததுக்கே அதிரி புதிரியாக ஹிட் அடித்து 600 கோடி ப்ளஸ்ஸு கிட்ட அந்த படத்தோட வசூலை மக்கள் வந்து கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. இந்த படத்தில் இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப இந்த படம் முழுக்க முழுக்க rajini சார் கெரியரில் டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் தான். டிஜே ஞானவேல் கதையில் வந்து rajini சார் தலையிடவே இல்லைன்னு இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு வந்து புரியுதுங்க. உண்மையிலே வந்து கிரேட்டான ஒரு மனுஷன் தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு எனக்கு என்னமோ வந்து ஜெயிலர் படத்தை திரும்பவும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்க போகுது. ஏன்னா அந்த ஜெயிலர் படம் ஏற்படுத்தின இம்பேக்ட் அந்த மாதிரிங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து எத்தனை தடவை நம்ம வந்து கேட்டாலும் உண்மையிலே வந்து இது ஜெயிலர் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணும். பட் ஆனால் இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரு இப்படி இருந்தாலும் அது வேறு மாதிரி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுற ஒரு மியூசிக்காக தான் இருக்க போகுது. அந்த வெறும் வித்தவுட் சீனாக இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் நம்ம கேட்டால் ஜெயிலர் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் கம்ப்ளீட்டாக ஒரு சீனோட இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை நம்ம வந்து கேட்குறப்ப உண்மையிலே இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு மியூசிக்காக தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நமக்கு வந்து தோணும். ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துலையும் rajini சாருக்காண்டி சர்ப்ரைஸான பல விஷயத்தை வச்சுருக்காரு. ஸோ rajini சார்னால் அந்த இடத்துல வந்து rajini சாரை இத்தனை வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு இந்த படமும் கண்டிப்பாக அனிருத் மூலமாக ஒரு ட்ரீட்டான ஒரு மியூசிக்கல் ஒரு ட்ரீட் மூவியாக தான் இருக்க போகுது. இது முழுக்க முழுக்க அனிருத்து திரும்பவும் rajini சாருக்காண்டி கொடுக்குற ஒரு தரமான ஒரு சம்பவமாக இந்த படத்தோட மியூசிக்கும் இருக்க போகுது. ஸோ ஜெயிலர் படத்தில் இடம் பிடிச்ச பாடல்கள் மாதிரியே இந்த படத்தில் இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. ஏன்னா இந்த படம் வந்து டிஜே ஞானவேல் அவர்கள் இயக்கத்தில் வெளில வர்றதுனால யதார்த்தமான பாடல்கள் கொண்ட ஒரு படமாக தான் இருக்கும். ஸோ கதையோட ஒன்றி வர ஒரு பாடல்களாக தான் இருக்கும். ஸோ கதைக்கு தேவையில்லாத ஒரு இடத்துல பாடலை திணிக்கிற வேலை டிஜே ஞானவேல்கிட்ட இருக்கவே இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது உண்மையிலே வந்து வித்தியாசமான ஒரு மியூசிக் ஆல்பம் கொண்ட ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்தில் வந்து மஞ்சுமல் வாரியர் வந்து rajini சாருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. இது வரைக்கும் வந்து என்னால் வந்து கன்ஃபார்மே பண்ண முடியல. நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து இந்த விஷயம் ஒருவேளை உண்மையாக இருந்துச்சுன்னா இந்த படத்தில் லவ் போர்ஷன்லாம் உண்மையிலே யதார்த்தமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான இந்த ஏஜில் கிட்டத்தட்ட வந்து rajini சாரோட கேரக்டர் ஏஜ் வந்து, அதாவது இந்த படத்தில் எப்படி இருக்குன்னா மேக்ஸிமம் வந்து 40லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து எப்படி வந்து லவ் பண்ணுமோ அப்படி ஒரு லவ் பர்சனாக தான் இந்த படம் கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ உண்மையிலே வந்து இந்த படத்தோட அந்த மேக்கிங் லெவல்லாம் வந்து உண்மையிலே பல பேரால் பேசப்படுங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்தியன் 2வோட வேட்டையன் படத்தோட அந்த ரிலீஸ் இருக்குங்கிற மாதிரி பல பேர் ஆணித்தனமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் இது சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோலையும் நான் இதை மென்ஷன் பண்ணி சொல்லவே இல்லை. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் அந்த ரிலீஸ் டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் லைக்கா ப்ரொடக்ஷன் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ தான் வந்து இவங்க வந்து ஃபைனலைஸ் பண்ணி இந்த மந்த்து தான் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அக்டோபர் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால நிறைய பேர் இந்த படம் வந்து தீபாவளிக்கு தான் வரும், கண்டிப்பாக வந்து தீபாவளிக்கு சரியான ஒரு விருந்து இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் என்னென்னா இந்த தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது இந்த ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, இந்த ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே இந்த படத்தோட ரிலீஸ் டேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு சில விஷயத்தை கேதர் பண்ணி பார்த்தப்ப இது அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி அந்த நியூஸ்லேயும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வேட்டையன் உண்மையிலே வந்து அக்டோபர் மாதத்தை குறி வச்சுருக்காங்க. ஸோ வச்ச குறி என்றைக்குமே தப்ப போகிறது கிடையாது. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.